புதுசா வண்டி வாங்கியிருக்கேன்.
சூப்பர் டேய்.
இப்ப நம்மளும் எவ்வளவோ பிளான் பண்ணியாச்சு, எங்கெங்கயோ போலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஊட்டில இருந்து கொடைக்கானல் அங்கங்க பிளான் பண்ணிட்டு எதுவுமே விளங்க மாட்டேங்குது. இப்ப அதான் நான் முடிவு பண்ணிட்டேன், நல்லா பிளானே இல்லாம கோவா போறோம்.
கோவாவா? காசு?
காசை பத்தி ஒண்ணும் கவலை இல்லடா. காரு நம்ம காரு, நான் டிரைவர், நான் ஓட்டிக்கிருவேன். டீசல் மட்டும் 4 பேர் ஷேர் பண்ணிக்கிறோம்.
போட்டுடலாம் போட்டுடலாம்.
அவங்க அவங்க செலவு அவங்க பாத்துக்கிறேங்க.
சாரா.
ஓகே தானே?
சரி, எப்ப?
இப்ப போறேன்டா.
இப்பயா?
இப்பயா? அப்ப நான் வீட்டுல போய் சொல்லிட்டு வந்துடுறேன். எங்க போறேன்? இங்க வா. வீட்டுக்கு போனா உனக்கு எப்படி மண்டை மாறும் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். நீ காருக்குள்ள உட்காரு, நான் வர்றேன்.
அதான் நான் போ, உள்ள போ.
சரி வாங்க உட்காருங்க.
ஏய், நானும் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். அயன் பண்ணாம வேற இருக்கு, அயன் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ட்ரெஸ் எல்லாம் போற வழியில வாங்கிக்கிறோம் மச்சானா. அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா போற வழியிலே உங்களுக்கு மைண்ட் மாறும். அப்படிப்பட்ட ஆட்கள் நீங்க. போ, ஓடு உட்காரு வா.
டேய், என்ன இவன் முன்னாடி உட்காந்துட்டான்?
உட்காந்துட்டு போறான்டா, அப்புறம் பாத்துக்கிறோம்.
டேய், வெளியே வாடா. டேய்,
ஏன்டா அவனோட கிடந்து சண்டை விட்டுக்கிட்டு இருக்க? பின்னாடி வாடா.
போறேன், எனக்கு பின்னாடி உட்காரலாம் பிடிக்காதடா.
பின்னாடி வாடா.
அப்ப நீ உன் இடத்து தான், நீ போய் பின்னாடி உட்கார், நான் இங்க உட்காரேன்.
பின்னாடி உட்கார்றா. டேய்,
ஏன்டா அவன முன்னாடி உட்கார்ந்து அப்புறம் என்னடா?
டிரைவர் சீட்டை கேக்குறான்டா அவன்.
ஏன் ஓ வண்டி தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அதானே.
அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாதுடா.
ஏன் டிரைவர் முன்னாடி உட்கார்ந்தா ஓட்டுவியோ? பின்னாடி உட்காந்து ஓட்டணும்டா. எப்படி இருந்தாலும் ஓட்டணும்டா, அதான்டா டிரைவர்.
டேய் வா. இல்ல
போ பின்னாடி போ.
எங்கடா புரிய?
நாங்க கோவா டூர் போறோம்னே.
கோவாவா?
ஆமா.
டேய், நானும் வரேன். கோயம்புத்தூர் கூட போனது இல்லடா.
ஏ சும்மா இரு, அண்ணி பேசு, எங்கள்ட்ட சுத்திக்கிட்டு இருக்காத. உன் வயசு என்ன? நீ போய் கடையில வேலை இருக்கு, வேலையை பாரு.
வாடா போவான்.
அப்ப நீனும் வரியா?
ஏய் வரேன்டா வரேன்டா, நானும் வரேன்டா.
பெட்ரோலுக்கு எல்லாமே நம்ம
நான் பாத்துக்கிறேன், நீ ஏறுடா ஏறு, வாடா வாடா வாடா.
வா வா வா. வண்டியா. ஏ தள்ளு தள்ளு தள்ளு. உட்காரு உட்காரு. மாப்பிள்ளை இன்னைக்கு ஃபுல் வைப்பு தான் மாப்பிள்ளை.
ஹபீபி கோவா போலாமா?
ஃபுல் வைப்பு தான் இனிமே. வேர்க்குதுண்ணே. ஏய் கொஞ்சம் கணருது, ஏசி ஆன் பண்ணு, நல்லா ஃபுல்லா வை.
இப்ப எடுங்க, வண்டி எடுங்க.
ஏக்குடா திறந்து ஏசி போட்டுருக்குடா.
எனக்கு ஏசி வாழ ஒத்துக்கிறாருடா.
ஒத்துக்கிறேன்னா இறங்கி வெளியே போடா. நீ ஏன்டா வர்ற? அடே எல்லாருக்கும் வேகுதுடா, இருக்க முடியலடா. நீ ஓரத்துல உட்காந்துருக்கன்னு பேசுற, நான் சென்டர்ல உட்காந்துருக்கேன்டா. அப்ப இங்கிட்டு வரியா நீ?
மூச்சு முட்டும்டா மாதிரியா.
அப்ப நாங்க மட்டும் இதுல உட்காரணுமா?
ஏய் தியோகி, நீ கண்ணாடி ஏத்தி விடு.
கண்ணாடி ஏத்தி விடுறான்.
ஏய்
கை வச்சிருக்கான்டா.
கையறா இறக்குடா, சொன்னா கேளுடா.
கையடுறா.
எரிச்சலா இருக்கு போ. இப்படி இருந்தாலே டூர் போக மனசு வராதுடா. நான் கிளம்பி போயிருவேன்டா விறுவிறுன்னு.
அடே, உன்னால அப்படி உட்கார்ந்து வர முடியல, எல்லா ஜனனும் இங்க திறந்து போட்டு படுத்து வா.
யாரா இது சொன்னாலும் இது கடுப்பா இருக்குடா. ஒரு இடத்துக்கு போனாதான்டா இலவும் பொழுதுமா இருக்கு. இப்பெல்லாம் எதுக்கு டூர் கூட்டிட்டு இருக்கீங்க? நான் அப்பயே சொன்னவங்கெல்லாம் விட்டுட்டு வாங்க. இதெல்லாம் நீங்க தான் கூட்டிட்டு சுத்துறீங்க.
ஏ மாப்பிள்ள சும்மாடா.
எங்கேயும் விட்டு வந்திருக்கலாம்.
அம்மா விட்டு
கிளம்பும் போதே இப்படி விளங்குமா?
இந்த அவனை சொல்லணும்.
என்னடா இவனோட குட்டியாந்துட்டு போய் நிமிஷம் இளவு வீட்டுக்கு போற மாதிரி இருக்கு.
ஆ சொல்லுமா. யாரு பிஸ்கட்டுக்காரர் வந்திருக்கானாக்கு? அந்த கல்லாப்பட்டி கீழே முட்டாய் டப்பால ஒரு 7000 ரூபா வச்சிருக்கேன், எடுத்து கொடு. ஆமா 7000 வரவி. 3000 ரூபாயா? மாமா வந்து தந்தோன்னு தர்றேன்னு சொல்லுமா. நாளைக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்றேன்னு சொல்லுமா. சரிம்மா சரிம்மா.
சொல்லுமா செல்லம்.
இங்க வேற இதுல இது வேற எரிச்சலா கிடக்கு.
என்னண்ணே?
சரி சொல்லு. தக்காளி கிலோ 50 ரூபாமா. நம்மளுக்கு 30 ரூபா வந்துச்சு. 50 ரூபா. சரி சரி, எதுனாலும் கூப்பிட்டுக்க. ம் சரி சரி, ஓகே ஓகே.
அண்ணே என்னண்ணே இங்க வந்து போன்லயே கிடக்கு எனக்கு கடை கடைன்னு.
என்னடா பண்றது, வீட்டுல விட்டு வந்திருக்கேன்டா.
சரி
ஒருத்தன் தூங்குறான், ஒருத்தன் கடைக்கு போன் அடிச்சு பேசுறான், ஒருத்தன் எடுத்து போன் வந்ததுல இருந்து பேசிக்கிட்டே தான் இருக்கான். வண்டியில ஏறினதுல இருந்து போனா பேசிக்கிட்டு இருக்கான்.
மாப்பிள அந்த பாட்டை போடுறான், சவுண்ட ஃபுல்லா வை.
டேய் டேய் டேய், பாட்டை கட் பண்ணு கொஞ்சம். பாட்டை கட் பண்ணு.
சவுண்ட குறைக்கவா?
சரி, பாட்டை கட் பண்ணு, நீ பாட்டை கட் பண்ணு. சொல்லுடி. யார் பக்கத்து வீட்டுக்காரனா கடை கட்ட வந்திருக்கானாக்கு? சரி கொடுத்து விடு. ஏ எழுதிக்க, மறந்துடாம எழுதிக்க, அவன் பேரை போட்டு எழுதிக்க. சரி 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 சரிடி சரிடி, எதனாலும் கூப்பிட்டுக்க. சரி சரி, சவுண்ட ஃபுல்லா
போடுறா வைடா.
டேய் பாட்ட மத்து. ஏன்டா ஏடா தூங்க வேணாமா?
ஏண்டா
தூங்குறேன்னு வீட்டுல தூங்க வேண்டியதாண்டா, ஏன்டா வர்ற? சும்மா பாட்டுல அதே பாட்டுலாம் கட் பண்ணாத, நீ போடு.
வண்டி நிப்பாட்டு.
ஏண்டா என்னடா உன் பிரச்சனை?
வண்டி நிப்பாட்டு, குத்தி உடைச்சிருவேன். வண்டி நிப்பாட்டு, தண்டனை குத்தி உடைச்சிருவேன்.
என்னடா என்னடா ஏண்டா?
அம்மா தெரியா இல்லையா இப்ப? டேய் பாட்டு செட்டை போட்டு செட்டை உடைச்சிருவேன்.
டேய் என்னடாண்டா உன் பிரச்சனை?
இங்க ஒரு எனக்கு தலை வலிக்குது, எனக்கு உமட்டுது ஒரு மாதிரியா, நான் தூங்க போறேன். ஒழுங்கா வண்டி ஏறு, வண்டி ஏறு, வண்டி ஏறு.
எரிச்சலா இருக்கு உங்களோடலாம். இதான் ஃபர்ஸ்டும் கடைசி, இனிமேல எங்கேயுமே வரக்கூடாதா.
சரி ஓரமா நிப்பாட்டு, ஓரமா நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு.
ஏண்டா ஏண்டா டேனிங்டா, இருடாண்டா கொஞ்சம் தூரம் போய் நிப்பாட்டுறேன்டா.
டேய் நிப்பாட்டு ஓரமா. அடே நிப்பாட்டு, ஓரமா நிப்பாட்டு.
அடே வளைய விடாது, கொஞ்சம் தூரம் போய் நிப்பாட்டுறேன்டா. ஏன்டா
டேய் அவசரம் பண்ண ஓரமா நிப்பாட்டுறா.
ஏன்டா எங்கடா போற?
இந்த ஒண்ணு போயிட்டு வந்தேன்.
ஆக்சிடென்ட் சொல்றாது.
நாடை என்ன வர்றாம காட்டு மேல இங்க வர அவனை முன்னாடி உட்காந்து வந்ததுல இருந்து போன் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு இவெல்லாம் முன்னாடி உட்காருன்னு? எல்லாம் உன்னைய சொல்லும்டா, நான் ஃபர்ஸ்டே இங்க வந்து உட்காடுறேன்ட்டேன். தேவையில்லாம அவனை சண்டை விட்டு நீ அட்ஜஸ்ட் பண்ணி பின்னாடி போடான்ட்ட. இதுகளுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு எரிச்சலா இருக்கு.
வேணாம் வேணாம் சொன்னாக்க அவனை பிடிச்சி குட்டியா இருந்துக்கிட்டு பெரிய இம்சையா இருக்கு.
வர்றேன் வர்றேன் வர்றேன்.
போவா.
வண்டி ஏறு, வண்டி ஏறு.
இதா தூங்க ஆரம்பிச்சிட்டான்.
டேய் டேய் டேய், வண்டி லைட்டா ஓரம் கட்டு.
என்னாச்சு என்னாச்சு?
ஓரம் நிப்பாட்டு. எனக்கு ஒண்ணு போயிருங்க.
இப்பத்தானே அவன் போன அதுல போய் தொலைஞ்சிருக்க வேண்டியதானே.
ஏய் அப்ப எனக்கு வரல, இப்ப எனக்கு வருது. நிப்பாட்டியே போட முடியாதா? நிப்பாட்டு.
சரியில்லாத இடத்துல நிப்பாட்ட சொல்லிக்கிட்டு. ஐயோ வேமாவா.
இப்படியே நின்று நின்று போனா என்னைக்குடா போறது? டேய்
படா வரும்.
என்னது?
கோவா.
கோவாவா? இப்பதான் தம்பி 10 கிலோமீட்டர் வந்திருக்கோம், இன்னும் போகணும் ஏகப்பட்ட தூரம்.
அடே வர்றல மெடிக்கல் ஷாப் இருந்தா நிப்பாட்டு.
ஏன்டா?
தலை வலிக்குது, மாத்திரை வாங்கினேன், மாதிரி கிருகிருன்னு இருக்கு. ஹால்ஸ் வேற வாங்கினேன்.
ம் சரி.
நிப்பாட்டு சரியா? டேய் மறந்துடாத, நிப்பாட்டி ஒழுங்கா.
ஏன்டா போட்டுக்கிட்டு உங்களோட எல்லாம் டூர் வர்றதே தப்பா இருக்கும் போல. ஏய் என்னண்ணே இப்படி நின்று நின்று போனா என்னக்கிட்ட போறது?
போட்டு போட்டு போட்டு.
என்னண்ணா அப்ப அவன் நிப்பாட்டும் போதே போயிட்டு வந்திருக்கலாம்ல.
அப்ப எனக்கு வரலடா, இப்பதானே வந்துச்சு.
ஆனா இப்படியே ஆளுக்காள் நின்று நின்று போனா என்னைக்குண்ணே கோவா போறது? சும்மா எதுக்குதான் இது பண்றீங்கன்னு தெரியல, ஒண்ணுமே எனக்கு புரியல, என்ன பண்றீங்க? கடுப்பா இருக்கும் உங்களோட.
விடு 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 விடு.
சரி மச்சான், பக்கத்துல பல்க் ஏதாவது இருந்தா நிப்பாட்டு.
ம். டேய் பெட்ரோல் ஃபுல்லா இருக்குடா.
எனக்கு வயித்த கலக்குது, அதான் போயிட்டு போ.
வயிற்ற கலக்குதா?
இப்ப கோவா போயிடலாம். என்ன?
விளங்குமுடா விளங்கு. எனக்கு லைட்டா மண்டை வலிக்கிற மாதிரி இருக்கு. நான் ஒரு டீ அடிச்சுட்டு வந்துடுறேன்.
டேய் வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு.
ஏய் வந்துருச்சு, ஹோட்டல் வந்துருச்சுடா.
டேய் வண்டி நிப்பாட்டு, வாந்தி வருது.
2 நிமிஷம்டா, டீ கடை வந்துருச்சுடா. அப்படியே சேர்த்து நிப்பாட்டிடுவோம்டா.
சொல்லுமா, யார் பைனான்ஸ்காரனா? நான் இருக்கும் போதுதான் வரமாட்டான். ஒரு நிமிஷம் வண்டி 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 போட்டேன்.
என்னண்ணா என்ன சார்?
ஒரு வருஷம்டா. இந்த இருமா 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 இருமா, அந்த வரமா வரமா.
அடே ஒரே ஒரு 2 நிமிஷம் இருடா, டீ கடை வந்துருச்சுடா. சேர்த்து நிப்பாட்டிடுவோம் இரு. என்னடா இவன் இருடா, 2 நிமிஷம் இருடா, சேர்த்து நிப்பாட்டுறா.
சீக்கிரம் வந்து அவனோட டேய் அவனை நிப்பாட்டு, அவனை வாந்தி எடுக்க விடுறா, நிப்பாட்டுறா.
தந்தா வந்துட்டோமா வந்துட்டோமா. இந்த ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் ஆந்து ஆந்து.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டுறேன் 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 நிப்பாட்டுறேன்.
அத்தாடி இது நமக்கு செட் ஆகாது. நல்லபடியா நீங்க போயிட்டு வாங்க, நான் டவுன் பஸ் பிடிச்சி நான் வீட்டுக்கு போறேன்.
என்னண்ணா என்ன சார்?
டேய் கடையில வந்து பைனான்ஸ்காரன் கத்திக்கிட்டு இருக்கான்டா. என் பொண்டாடி தனியா வேற இருக்கு. நான் அந்த ட்ரிப் நீங்க போயிட்டு வாங்க, அடுத்த ட்ரிப் நான் வந்து பாத்துக்கிறேன். நம்மளுக்கு செட் ஆகாது சரியா? டேய் அண்ணன் போறேன்னு மனம் தராதீங்க சரியா? இதுல பெரிய டூரா போடுவோம், வெளிநாடு போறோம் சரியா? ஓகேவா? வர்றேன். சரி பாத்து போங்க. டேய் பாத்து போங்க. சரி பாத்துங்க. சரி வா. சரி இந்த அந்த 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 அந்தமா.
டேய் நம்ம கிளம்பி எத்தனை மணி நேரம் இருக்கும்?
1.5 மணி நேரம் ஆச்சு.
1.5 மணி நேரம். எத்தனை கிலோமீட்டரா இருக்கும்?
19 கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
1.5 மணி நேரத்துக்கு 19 கிலோமீட்டர். எந்த ஊர் இது?
கடுக்காவல சார்.
கடுக்காவலசை. இங்க டவுன் பஸ் ஸ்டாப் எங்க இருக்கு?
அந்த இருக்குல்ல பஸ் ஸ்டாண்டு.
தா அது தெரியுதாதா? சரி நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க கோவாக்கு, நீங்க ரெண்டு பேரும். நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இதுல வச்சு டூர் பிளான் பண்ண பாரு, அது ஏன் தப்பு தான்டா. வரவா? நல்லபடியா போயிட்டு வாங்க. இப்படியே போன் பேசிக்கிட்டே திரி.
செல்லம், நான் அப்பயே சொன்னேன்ல, மாமா உன்னை விட்டு எங்க போயிட போறேன், பக்கத்துலதான் இருக்கேன். இந்தா வந்துடுறேன்.
நீ மட்டும் ஏன்டா இருக்க? போக வேண்டியதானே?
இந்தா இருமா, நான் வரேன். பாத்து மச்சான், தூரமா போற, பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க சரியா? இந்தா வந்துகிட்டே இருக்குமா, இந்தா வந்துகிட்டே இருக்குமா, வர வர.